முகரெல்லாம் பிச்சு தொலைச்சு கூட தொலைச்சு. ஆனா பாரு எடுபட்ட சிறுக்கி மவனை. என்ன சொல்லிட்டாங்க,
டேரக்டருக்கு மட்டும் இந்த பதிவு. ஐயா, குடும்பத்தோடு நாங்கள்லாம் படத்தை பார்க்கணும்னு ஆசைப்படுறோம். எல்லா படத்தையுமே வந்து குடும்பத்தோட படம்
என்ன பண்ணாங்க? வணக்கம் நண்பர்களே சொன்னது உனக்கு ஒரு குத்தமாடா? என்ன உங்க அம்மா நீ வந்து என்ன உங்க அம்மா போடுங்கிற.
பார்க்கணும்னு ஆசைப்படுறோம். ஆனால் நீங்கள் இப்போ எடுக்கிற படத்தில் சத்தியமாக சொல்கிறேன், குடும்பத்தோட யாருமே பார்க்க முடியாத மாதிரி
திருச்சி பக்கத்துல இருக்காண்ணா, நான் கொஞ்சம் பிஸியா இருந்துட்டேன், அதனால தான் பார்க்க முடியலண்ணா. கொஞ்சம் டயர்டாக இருந்தேன். ஐ மீன் மைண்டு
ஒரு பாட்டு எழுதுறீங்க. சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் சொல்கிறேன், ஒரு பாட்டு எழுதுறாங்கன்னா அசிங்கமாக பச்சையாக பேசுகிறாங்க,
அப்செட்டாக இருந்தேன். அதனால் ஸோ சாரி அண்ணா, நானே வந்து உங்களை நான் வந்து பார்க்குறேன்.
பச்சையாக வந்து நடிக்க வைக்கிறாங்க, பச்சையாக வந்து பேசுகிறாங்க.
எப்போ அந்த பிக் பாஸில் அந்த என்னடா அப்பா செம்ம வெளுத்து வெளுத்து வாங்குறாங்க.
தொந்தரவு அதிகமாகிக்கிட்டு இருக்கு. இப்போ தமிழ்நாட்டில் வந்து அதிகமாகிக்கிட்டு இருக்கு. அதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா என்னமா தெரியல. ஆனால் இது யார் காரணம்னு கேட்டோன்னா, இந்த
அப்பா கமல் சாரும் சரி, அங்கே உள்ள பிள்ளைங்களும் சரி, அம்மா என்னடா பிக் பாஸ் நடக்குது அதுக்குள்ள?
திரைப்படம் எடுக்கிறவங்க சில பேருக்கு மட்டும்தான் இந்த பதிவு போடணும்னு நான் ஆசைப்படுறேன். இந்த படத்துக்கெல்லாம் ஏன் கேஸ் போடலை?
என்னக்கா today your are in very dull. ஆமடா தங்கம், உடம்பு சரியில்லைன்னு தான் போட்டேன், உடம்பு சரியில்லை.
ஏன் போடலை? இந்த படத்துக்கெல்லாம் கேஸ் போடலாம். அதிகமான அசிங்கமான வார்த்தை. ஒருத்தர் என்னென்ன
ஏம்மா என்ன பிக் பாஸ்ல அவ்வளோ பிரச்சனை, அவ்வளோ சண்டை, எப்பாடி எப்பா. வணக்கம்.
வார்த்தைங்கன்னா நக்கு அப்படின்னு ஒரு பாட்டு எழுதிருக்கேன். அசிங்க அசிங்கமாக
நான் என்ன சொல்றேன், தயவுசெய்து சும்மா கிடக்குற சங்க ஊதி கிடத்தான ஆண்டி அதுங்கிற மாதிரி
எடுக்கிறீங்க. தயவு செய்து சின்ன குழந்தைகளாம் இருக்குது, நாங்கள் படத்துக்கு போகணும், அதை பார்த்துக்குங்க.
என்ன கடுப்பேத்தாதீங்க. நல்லா போயிட்டு இருக்க லைவ்ல பச்சை பச்சையா பேசிட்டு இருந்தா எனக்கு கடுப்பாகுமா ஆவாதா சொல்லு பாப்போம்.
இந்த பதிவு யாருக்குன்னா டேரக்டர்களுக்கு. சில டேரக்டர்கள் வந்து படமே ஓடலை அப்படின்னு சொன்னதுக்கு
ஆகுமா ஆவாதா? என்னடா நீங்களாம் வந்து அவ்வளோ பெரிய ஆளு, என்ன அவ்வளோ பெரிய ஆளுன்னு தான் நானும் கேட்குறேன்.
தேனி மாவட்டம் சரி, மதுரை மாவட்டம் சரி, நாங்கள் படத்தை ஓட்டி காமிச்சவங்க, அது உங்களுக்கு தெரியும். சென்னையில்
தேவையில்லாம பச்சை பச்சையா பேசிக்கிட்டு இருந்தா அப்புறம் நான் பேசுவேனா பேச மாட்டேனா? நான் பேசக்கூடாதுன்னு யாரா சொன்னது? ஒன்றை ஒருத்தன் சும்மா சும்மா இருக்கிறவளை பிடிச்சி
கூட ஓடலை. ஏன்னா ரெட்டு படம், அந்த ரெட்டு படத்தில் வந்து சூப்பரான கருத்து இருந்துச்சு. அந்த
சொன்னா நீங்கள் வந்து கேட்பீங்களா கேட்க மாட்டீங்களா? ம், தேவையில்லாம சரியான
படத்தை வந்து சென்னையில் வந்து ஓடலை. ஆனால் நாங்கள் வந்து மதுரையில் வந்து ஓட்டி காமிச்சவங்க, அதை தெரிஞ்சுக்கங்க.
ஏன் இப்போ எனக்கு என்ன அது கிடைக்காம இல்லைறனா? ஆ, நீ தான் நல்லா, நான் தம்பி நீ தான் நல்லா செய்கிறியா? ஆ, நீ என்ன பெரிய பீரங்கியா நீ?
ஏன் படம் எப்படி எடுக்கணும்னு உங்களுக்கு தெரிய வேணாமா? இதுக்கெல்லாம் வந்து கேச கொடுக்க வேணாமா ஐயா?
ஆ கேட்குறேன். ஆ, இல்லை பீரங்கி வச்சிருக்கியா என்ன?
நான் இப்போ செய்யலைன்னு நான் சொன்னேனா?
அவங்க வந்து விருமாண்டி அப்படிங்கிற படத்தை மாற்றினாங்க. சண்டியர்னு பேர் வச்சதுக்கு அந்த பேருக்கு கூட வந்து சமுதாயம் வந்து ஏதாச்சும்
இல்லை நான் கேட்டேனா? சொல்லுடா, நான் கேட்டேனா? நல்லா செய்கிறேங்கிற. ஆ
சொல்லணும் அப்படிங்கிறக்காண்டி விருமாண்டின்னு ஒரு படம் எடுத்தாங்க. ரைட்டா? அப்படி இருக்க படத்தவே
ஆதாரிப்பாயில. Thank you Dharmalingam, love you டூப்பா.
வந்து நாங்கள் ஓட்டி காமிச்சவங்க. ஆனால் இப்போ வர படம் பூரா சரியில்லை. இதுக்கு கண்டிப்பாக நாங்கள்
என்னக்கா உங்களுக்கு எந்த வேலை இல்லையா? சாரிக்கா, சும்மா தான் கேட்டேன். ஆமாடி சாமி. அக்கா சோ பியூட்டிஃபுல்.